அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, வணக்கம். இந்த மாச கடைசியில் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதை பற்றியும் குருவினுடைய வக்கரம் கடகராசியில் நீடிக்கிறது, அதை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். இரண்டையும் கலந்து பலன்களை பார்க்க வேண்டிய அவசியம் உண்டாகிறது. துலாம் ராசியின் 6ஆம் இடத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் நன்மைகள் அதிகரிக்கும், பண பிரச்சனைகள் தீரும், எதிரிகள் பலவீனம் அடைவர். நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்து வந்த நோய் நொடிகள் விலகும், ஆரோக்கியம் மேம்படும், வழக்குகளில் வெற்றி பெறுவீர், சாதகமான திருப்பம் தங்களுக்கு உண்டாகும். இந்த நேரத்தில் கிரக நிலைகள் துலாம் ராசினருக்கு 10இல் கடகராசியில் குரு வக்கிரம், லாபஸ்தானத்தில் கேது, ராசியில் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய், புதன் துலாமில், 5ஆம் இடமாகிய கும்ப ராசியில் ராகு, 6ஆம் இடத்தில் சனி. சனியின் 3ஆம் பார்வை அஷ்டமஸ்தானமான ரிஷப ராசிக்கும் படுகிறது. ஆகவே உடலில் உள்ள நோய் நொடிகள் விலகும். 7ஆம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறார். ஆக வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள் தாராளமாக செல்லலாம். 10ஆம் பார்வையாக 3ஆம் இடமாகிய தனுசுக்கு உண்டாவதால் சகோதர ஒற்றுமை உண்டாகும். அடுத்து குரு. குரு பகவான் தங்களுக்கு இதுவரை சாதகமாக 9ஆம் இடத்தில் இருந்தவர் 10ஆம் இடத்தில் சென்று வக்கரம் அடைந்திருக்கிறார். அவர் வக்கரம் பெறுவது வேலை செய்யும் இடத்தில் தங்களுடைய மதிப்பு மற்றும் நிலையினை மறுபரிசீலனை செய்ய உதவும். பெரும்பாலும் 10லே குரு பதவி பறிபோகும், பணம் பறிபோகும் என்று சொல்லுவோம். ஆனால் குருவினுடைய பார்வை துலாம் ராசினருக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு உண்டாகிறது. அடுத்து 4ஆம் இடமாகிய சுகஸ்தானம் மகர ராசிக்கு உண்டாகிறது. 6ஆம் இடமாகிய மீன ராசிக்கு உண்டாகிறது. இலக்குகளை அடைவதற்காக சரியான பாதையை தீர்மானிப்பதற்கான சாதகமான காலம். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக அமையப்பெற்று பலம் வலிமை கூடும். குடும்பத்தில் இருப்பவர்கள் சுபிட்சமாக இருப்பர். வீட்டில் உள்ள பெரியோர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பம் பொருளாதாரை பொறுத்தவரை குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகும். கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகும். தாராளமான தன வரவுகள் வரும். கடன்கள் அடைபடும். பழைய கடன்களை அடைப்பீர். சேமிப்பினை தொடர்வீர். ஏனென்றால் குருவின் பார்வை தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு உண்டாகிறது. உறவினர்களிடம் சுமூக நிலை உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சீராகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல லாபம்.
தொழிலில் முதலீடு செய்பவர்களுக்கு பல மடங்கு லாபம் உயரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் பெருகும். கூட்டாளிகள் நன்கு அனுசரிப்பர். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் இந்த நேரத்தில் வெற்றி பெறும். வேலையாட்களால் சாதகம் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அனுகூலம். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். பதவி உயர்வு உண்டாகும். இடமாற்றம் உண்டாகும். இதுவரை மறுக்கப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் உண்டாகும். தங்களுடைய மனதுக்கு பிடித்த வகையிலேயே இடமாற்றம் உண்டாகும். ஆனால் அதே நேரத்தில் வேலை பளு அதிகம். அரசியலை பொறுத்தவரை அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் கட்சிக்குள் தங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மக்களிடையே செல்வாக்கு பெருகும், புகழ் பெருகும். விவசாயத்தை பொறுத்தவரை சூரியனும் செவ்வாய் நன்றாக இருப்பதால் விளைச்சல் அதிகரிக்கும், மகசூல் அதிகரிக்கும், பயிர்கள் செழிக்கும், கால்நடைகள் அபிவிருத்தியாகும். பெண்களுக்கு வீட்டில் நிம்மதி உண்டாகும். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். வீடு கட்ட ஆசைப்படுபவர்கள் தாராளமாக கட்டலாம். பெண்களுக்கு நல்ல வரன்கள், அழகிய கணவர் அமைவார். மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நன்மைகள் பெருகும். நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். கோயிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.
Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Bakthiglitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமாவாசை மட்டுமல்ல, சோழி பிரசத்தையும் தொடர்ந்து உங்க நலன் போட்டு பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது குரு பயிற்சி சனி பயிற்சி பேசி வந்தாலும் கூட எந்த விதமான மாற்றமும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகின்றார். வக்ரமாகி இப்ப வக்ர நிவர்த்தியும் பாத்தீங்கன்னா அதாவது நவம்பர் மாசம் 28ஆம் தேதி அடைகின்றார். அதே நேரத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்து கடக குருவாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வக்ர நிவர்த்தி எவ்வாறு இருக்கும் என்பதை துலாம் ராசியில் நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசி இருக்கக்கூடிய சித்திரை 3, 4, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி, துலாம் ராசி இருக்கக்கூடிய விசாகம் 1, 2, 3, துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரர்களே, மனிதனுடைய வாழ்க்கையில சொத்து பத்துன்னு சொல்லுவாங்க. அந்த சொத்து பத்து விஷயத்துல இருந்து வந்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் அத்தனையும் படிப்படியாக குறைந்து இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்வீர்கள். அதாவது பூர்வீக சொத்துன்னு சொல்வாங்க. அந்த பூர்வீக சொத்து சிலருக்கெல்லாம் கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காமலே போகும், சிலருக்கு பிரச்சனை உரியதாகவே இருக்கும். அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு காலம் இந்த பஞ்சம சனி காலம். அதே நேரத்தில் அவர் 5ஆம் இடம் இருப்பதனால ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்பதை போல இறைவன் துணை செய்வான். ஒரு அருமையான தருணம் என்றுதான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கடந்த காலத்துல சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாக 5ஆம் இடத்தில் இருந்து சில நல்ல மாற்றங்களை தந்தார். பொருளாதார ரீதியா, வாழ்க்கையில, மன ரீதியா, உடல் ரீதியா ஏற்ற இறக்கங்களையும் முன்னும் பின்னும் சில நிகழ்வுகளை தந்தார். அதே நேரம் ஜான் ஏறினால் முடல் தடுக்கும் என்பதை போல சில சறுக்கல்களையும் தொழில் சந்தித்து வந்தீர்கள். அதே நேரத்துல திரும்பவும் அவர் பாத்தீங்கன்னா ரோகசனியாக பல அவர் வக்ரமானார். அந்த வக்ரமாகி இப்ப அவர் வக்ர நிவர்த்தியாக போயிட்டார். அதாவது எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது அத்தனையுமே மருத்துவம் சார்ந்து செலவா தான் போயிடுச்சுங்க. நமக்கு மட்டுமல்ல, நம் குடும்பத்திற்கு மட்டுமல்ல. இப்படிப்பட்ட ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பு, அதாவது சுவரே இருந்தா தானே சித்திரை மறைய வேண்டும் என்பதை போல கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் நிறைய விரைய செலவாக சந்தித்து வந்தவங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த பஞ்சம சனி. அதுவும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வருவதனால இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதாவது மதிர்மேல் பூனையாக குழம்பிய மனோநிலையில் இருந்தவர்களா ஒரு தெளிவான மனோ தைரியத்தோடு திடமான ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை கலத்திரகாரகன் சுக்கிரன் சொல்கின்றான். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்துல நீண்ட தூர பயணங்கள்ல வெற்றியும், அதாவது அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் நல்ல முன்னேற்றங்களை படிப்படியாக பெறுவதற்குமான ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. அதைத்தான் சொல்ல வைக்க வேண்டும். எப்படின்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல பொன் வைக்க வேண்டும், இடத்துல அந்த பூ வைத்தாலே இந்த காரியம் நடைபெறுவது போல தடைபட்டு போன திருமணம், அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் படிப்படியாக நல்ல முறை நடக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை தொலைத்த கடந்த காலங்கள்ல இழந்த சந்தோஷத்தை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த காலகட்டம். கவலையே பட வேண்டாம். உங்களை யாரு காப்பாத்துறாங்களோ இல்லையோ, யாரு உதவி செஞ்சாங்களோ இல்லையோ, ஆனா தெய்வ பலங்க, தேக பலமும் மனோபலமும் குறைந்த இந்த காலகட்டத்துல தெய்வ பலம் தொடர்ந்து உங்க கூட வரும். சனி பெயர்ச்சி இறுதி வரை உங்க கூட வரும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கவலையே படங்காது, கண்கலங்காதீங்க. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். ஏன் சொன்னா பஞ்சம சனி காலத்துல இந்த ஆலயம் சென்று வணங்கி வழிபெற்றது இழந்ததை திரும்ப பெற்றவர்களை சந்திருக்கின்றேன். அந்த ஆலயம் சென்று அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு வழிபாடு செய்யுங்கள். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அங்கேருந்து திருப்பதிக்கு போறதுக்கு இடையில பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில், அப்பய குண்டா என்று பெயர், அருமையான ஆலயம். அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பெருமாள், அங்க இருக்கக்கூடிய பெருமாள் அபயஹஸ்தத்தோடு இருக்கின்றார். பெருமாளுக்கு இரண்டு ஹஸ்தம், ஒண்ணு வரஹஸ்தம்னு சொல்வார்கள், இன்னொன்னு அபயஹஸ்தம் என்று சொல்வார்கள். அந்த வகையில அதாவது தடுமாறி போய் கலங்கி போய் மனம் உடைந்து நமக்கெல்லாம் ஒரு ஆறுதலை தரக்கூடிய ஒரு நிலைதான். ஒரு முறை துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆலயம் சென்று அப்பையகுண்டா பெருமாளை சேவிக்கணும்னு நம்ம மனமாற பிரார்த்தனை செய்யறோம்.
துளாராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ர நிவர்த்தி பலன் தான் இப்ப சொல்ல போறேன். உங்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்திலே வக்ர நிவர்த்தி பெற்று விளங்குகிறார். பொதுவாக 6ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் நன்மை செய்யும் என்றது ஜோதிட விதி. அந்த வகையில பார்க்கும் பொழுது உங்களுக்கு உடல் இருந்த நோய் நொடிகள் மறைந்துவிடும். கடன் பிரச்சனைகள் இருந்தால் தீர்ந்துவிடும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பிலே வந்து சேரும். இதெல்லாமே நடக்கும் 6ஆம் இடத்துல இருந்தால். மறைமுக எதிர்ப்புகள் கண்டிப்பாக விலகிவிடும். துளாராசிக்காரர்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். அது எல்லாமே இப்போ விலகக்கூடிய நேரமாக வந்திருக்கு, அமைஞ்சிருக்கு. எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது இதனால் வரை துளாராசிக்காரர்கள் வெளிநாடு செல்வதற்கு திட்டமிட்டு இருந்தீர்களானால் அதில் செயல்படுத்தி அதில் வெற்றியை காணலாம். வெளியூர் செல்லலாம் அல்லது வெளிநாடு செல்லலாம். இது கண்டிப்பாக நடக்கும். பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும், இருந்து வரும். இருப்பினும் உங்களை பிரிக்க சூழ்ச்சி வேலை ஏற்படுத்தி தருவார்கள். அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். எல்லாமே நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் நல்ல வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும். தொலைபேசி வழி செய்தி நன்மையை தரும். எச்சரிக்கையான மனநிலையோடு நீங்கள் இருந்து வர வேண்டும். நீங்கள் சட்டத்துறையில் இருந்தீர்களானால் சரித்திரம் படிப்பீர்கள், சாதனை புரிவீர்கள். அப்படிப்பட்ட காலம் இப்பொழுது வந்திருக்கிறது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய துறைகளில் இருந்தால் கண்டிப்பாக சேவை செய்து அதன் மூலம் பாராட்டு புகழ் பெறுவீர்கள். போட்டி பந்தயம் கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். இதெல்லாமே இப்போ துளாராசிக்காரங்க நடக்க போகுது. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இரண்டும் மாறி மாறி தான். எப்பொழுதுமே சனி பகவான் அப்படிதான் செய்வார். நடுநிலையாக நின்று தன்னுடைய அருளை வாரி வழங்குவார். பெரும்பாலும் துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நன்மைதான் செய்வார். ஏனென்றால் உங்கள் ராசியிலே அவர் உச்சம் பெறுகிறார். அந்த ஒரு விஷயத்துக்காகவே அவர் நன்மையை கண்டிப்பாக செய்வார்.
அது இல்லாமல் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனாக இருக்கிறபடியாலும் சனி வக்கிர நிவர்த்தி பலன் சொல்லி வருவதால் சனி பகவானுக்கும் சுக்கிரன் பகவான் நட்பு என்ற முறையிலும் நன்மை மட்டும்தான் செய்வார். அப்பொழுது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரக நாயகி என்று சொல்லக்கூடிய தேவி ஸ்ரீ கருமாரி அம்மன். கருமாரி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு சனி பகவான் ஏற்படக்கூடிய கெடுபம் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும். சனிக்கிழமையிலே சனி பகவான் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் சென்று வரலாம். எல்விளக்கேற்றி வழிபடலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்ண உணவு கொடுக்கலாம், உடை கொடுக்கலாம். கருப்பு வஸ்திரம் கருநீல நிறம் என்று சொல்லியிருக்கிறேன். முழுவதுமாக இருக்கணும் என்ற அவசியம் இல்லை. ஒரு பார்ட் அந்த நிறம் இருந்தாலுமே போதுமானது. நீங்கள் வாங்கி கொடுக்கும் அந்த வஸ்திரத்திலே துணிமணி என்று சொல்கிறோம் இல்லையா, ஒரு கருப்போ அல்லது கருநீலமோ கலந்திருக்கலாம், தவறில்லை. அப்படிப்பட்ட நிறம் உள்ளதை வாங்கி கொடுக்கலாம். இதில்லாமல் நீங்கள் துளாராசியில் பிறந்திருக்கிறபடியால் பல்வேறு ஏழை மக்கள் வழக்குகளை பற்றி கவலை கொள்வார்கள். கேஸ் முடியாமல் இருக்கும், அவருக்கு செல்ல வழிகாட்டுதல் இருக்காது. குடும்ப கோர்ட்டில் இருக்குவாங்க, விவாகரத்துக்கு வேண்டி வந்திருப்பாங்க. நிறைய பேர் ஏமாத்துக்காரர்கள் மூலிமா நம்பிக்கை துரோகம் செஞ்சு இருந்த கொஞ்ச நெஞ்ச சொத்தையுமே இழக்கக்கூடிய நிலைமை இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாமே நீங்கள் வழிகாட்டலாம். நீங்கள் சட்டத்துறை நீதித்துறையில் இருந்தால் அல்லது அவருக்கு உதவி புரியலாம். இதெல்லாம் செஞ்சாங்களே இதுவும் பரிகாரம் தான். இப்படிலாம் செய்து வந்திருக்கிறானால் துளாராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானால் நன்மை ஏற்படும் என்று சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழப்போயின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி, சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, முதல்ல முற்பகுதி பாத்துக்கலாம். அதாவது நவம்பர் 11 to December 5, 2025 வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு 10ஆம் பாவத்துல இருக்கார். தொழில் குருவா இருக்கார். தொழில் குருவா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா அப்படின்னா, ஆமா, தொழில்ல மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே, ஒரு வளர்ச்சி எல்லாமே இருக்குங்க. ஆனா அது என்னன்னா, சில சலசலப்புக்கு பின் அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சில பல குழப்பங்களுக்கு பின்னாடி ஒரு வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். இது எப்படி சொல்லலாம்? ரொம்ப எளிமையான விதத்துல சொல்லலாம். இப்ப நீங்க ஒரு ஸ்தாபனத்துல வேலை செய்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு முதல்ல ஒரு ஹையர் அபிஷியல் இருந்தாங்க. அவங்க உங்களுக்கு வந்து ரொம்ப நாளா பழக்கம், நல்லா இருந்தாங்க. அவங்க திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டாங்க. புதுசா ஒரு ஆள் வந்தாங்க. அந்த ஆளுக்கும் எனக்கும் சுத்தமா ஆகவே மாட்டேங்குது. நான் என்ன பண்ணாலும் அது தப்புன்றான். கண்ணில் விளக்கெண்ணைய ஊத்திட்டு என்னை மட்டுமே பாக்குறது வேலையா வச்சுக்கிறான்.
இப்படி ஒரு அமைப்பு வரலாம். இல்ல ஆல்ரெடி இருந்த பர்சன் தான், அவர் ஏதோ ஒண்ணு சொல்ல, நான் விளையாட்டா ஒரு வார்த்தை சொல்ல, அது அவர் மைண்ட்ல வந்து ஒரு பெரிய ஊண்டை ஏற்பட்டுச்சு. நான் சாதாரணமா தான் பேசினேன், ஆனா அவர் அதை மனசுலயே வச்சுட்டு என்ன டார்கெட் பண்றார். இப்படியும் அமையலாம். தனி சுயமா ஸ்தாபனம் வச்சு நடத்துறவங்க, வேலை செய்யறவங்களால சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரலாம். இதெல்லாம் ஒரு சாதாரண இம்பாக்ட் தான். இது வந்து நம்ம ஓவர் கம் பண்ண தெரியணும். பெருசா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படிலாம் ஓவர் கம் பண்றதை விட ஸ்மூத்தா அமைதியா இருக்கிறோம் அப்படின்னா இதுவும் கடந்து போகும். சின்ன சின்ன விஷயம் தானே, ஓவர் கம் பண்ணிக்கலாம், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லைங்களே. சோ இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட், ஓகேங்களா? அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாருங்க, சனி ரோக சனியா இருக்காரு, ரோக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட 9ஆம் பார்வை இருக்கு. அப்ப அவர் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த வக்ர பார்வையெல்லாம் கம்மியாயிடும், நல்லிஃபை ஆயிடுவார். அதுக்கும் மேல அவர் நல்லதை செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விடுதலை, எதிராளிகள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை, இந்த மாதிரி செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. சோ அவர் மேல குருனோட வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால இவரோட வக்ர பார்வையெல்லாம் நல்லிஃபை ஆயிடும், குரு பார்வை இருக்கிறதுனால. அதுவும் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 வரைக்கும் துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பாக்கிய குருவா இருக்கார். பாக்கிய குருவா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாக்கிய குரு அப்படின் போது பேர்லயே இருக்கு இல்லைங்களா, எல்லா விதத்திலயும் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் அத்துணையும் தரக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா அப்படின்னா பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த குட் லக்கு, ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் அத்தனையும் கிடைக்கும். என்ன ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ணா நம்மளுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வருது அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு விஷயத்த 2 முறை, 3 முறை, 4 முறை ட்ரை பண்ணும் போது சாலிடா அந்த பாசிட்டிவான ரிசல்ட் அப்படின்றது வந்துடும். அதை விட்டுட்டு நான் ஒரு விஷயத்த ஒரே முறை தான் ட்ரை பண்ணுவேன், அது நடக்கல அப்படின்னா நான் ட்ரை பண்ண மாட்டேன் அப்படின்ற விஷயம் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு முறை முயற்சி பண்ணிட்டு அந்த வேலை நம்மளுக்கு ஆகாது அப்படின்ற ஒரு விஷயமும் எடுக்கக்கூடாது. இந்த நரி திராட்சை கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நரி என்ன பண்ணும், உயரத்துல ஒரு திராட்சை பாக்குது, எகிரி எகிரி ஒரு 4 முறை குதிக்குது. அதால வந்து அந்த திராட்சை எடுக்க முடியல. அது மனசு அது எப்படி சமாதானப்படுத்திக்கும் அப்படின்னா, சீச்சி இந்த திராட்சை புளிக்கும் அப்படின்னு சமாதானப்படுத்திக்கும். அந்த மாதிரி உங்க மனதை சமாதானப்படுத்திக்காதீங்க. நீங்க ஏதாவது ஆக்கப்பூர்வமா ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, நீங்க செய்யறீங்க அப்படின்னா 1க்கு 4 முறை செய்யுங்க. அது நல்ல விஷயமா இருந்தா, தப்பான விஷயத்துக்கு பெரிய முயற்சி வேண்டாம். நல்ல விஷயமா இருந்தா 1க்கு 4 முறை இல்ல 4க்கு 5 முறை முயற்சி செய்யும் போது அந்த விஷயம் நடந்துரும். பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியமே இல்லை. இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல ரெண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி மேல குருனோட பார்வை இருக்காது. ஆனா சனி நான் முன்னமே சொன்ன மாதிரி ரோக சனியா இருக்காரு. ரோக சனி என்ன பண்ண போறாரு? துளாராசி என்பவர்களுக்கு கடன்ல இருந்து ஒரு விடுதலை, நோயில இருந்து விடுதலை, எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை. பெரிய விஷயம் இல்லைங்களா? என்னங்க நீங்க வேற, எங்களுக்கு பல கோடி கடன் இருக்குங்க. கண்டிப்பா பல கோடி கடன் இருந்தாலும் கடனை அடைக்கணும் அப்படின்னு நீங்க வந்து ஆயத்திய பணிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பா நீங்க மேற்கொள்ற ஒரு முயற்சி அப்படின்றது சக்சஸ் ஆகும். கடனை வந்து பெருமளவு அடைப்பீங்க. நோய் எனக்கு தீராத நோய் இருக்குங்க, எனக்கு கிட்னி டிசீஸ் இருக்குங்க, இதுல இருந்து எப்படி வந்து எங்களுக்கு வந்து சனியினால ஒரு விமோச்சனம் கொடுக்க முடியும்? உண்மைதான். இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றத சனி கொடுப்பார். நம்மளோட பதிவுகள் இருக்கு பாத்தீங்களா, கெட்ட பதிவுகள், கெட்ட கர்மவினை, அதனாலதான் நம்மளுக்கு நோய் வருது. உங்களுக்கா இருந்தாலும் சரி, எனக்கா இருந்தாலும் சரி. அப்ப அதுல இருந்து ஒரு ப்ராப்பரான வைத்தியம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கரெக்டான உணவு முறை, இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நேரமும் காலமும் சூப்பரா இருக்கு. அப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது கொடுப்பார். எனக்கு வந்து குணமே ஆகாத நோய்ங்க, ஆனா மருந்து மாத்திரை சாப்பிட்றேன் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இது சனி கொடுப்பாரு. புரியுதுங்களா? எதிரிகள் அப்படின்றது பெருமளவு இருக்க மாட்டாங்க. இது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருங்க அப்படின்றது மட்டும் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.